Hi friends, welcome to Nithin's home. நம்ம சேனலில் இன்றைக்கி பருப்பே இல்லாமல் ஒரு சூப்பரான சாம்பார், அதுவும் ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு சாம்பார் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து ஹோட்டலில் சாப்பிட்ற மாதிரியே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு சேர்க்காதனால சாம்பார் வந்து தண்ணியாக இருக்கும்னு நினைக்காதீங்க. பாருங்கள், இது எவ்வளவு கெட்டியாக இருக்குன்னு. இந்த சாம்பாரோட டேஸ்ட்டும் அவ்வளவு அருமையாக இருக்குங்க. குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும் வேணும்னு கேட்டு சாப்பிடுவாங்க. ரெண்டு இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு இட்லி கூட சாப்பிடுவாங்க. இந்த சாம்பாரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நித்தின்ஸ் ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ ஹோட்டல் சாம்பார் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு. உளுந்த பருப்பு எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு உளுந்தும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனேயே ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு பொரியட்டும். அதுக்கப்புறமா கடைசியாக சீரகம் சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்தோடனே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட பெரிய வெங்காயம் ஒன்று குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து வதக்கிடலாம். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். என்னடா சாம்பாருக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்க்குறோன்னு நினைக்காதீங்க. இந்த சாம்பாருக்கு இது சேர்த்தா தாங்க செம்மையாக இருக்கும். இது கூட ஒரு ரெண்டு தக்காளி பழம் நல்லா பழமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். தக்காளி வந்து நல்லா மசிகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. இது கூட நீங்கள் எடுத்து வச்சுருக்கிற சாம்பார் பொடி சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன், கரம் மசாலா தூள் ஒரு ஸ்பூன். கரம் மசாலா சேர்த்தா தான் ஹோட்டல் ஸ்டைலில் அந்த சாம்பார் நல்ல மணமாக இருக்கும்ல, அந்த மாதிரி நல்ல மணமாக இருக்கும். அதுக்காக தான் கரம் மசாலா சேர்க்குறோம். இது எல்லாத்தையும் அந்த தக்காளி வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதெல்லாம் நல்லா வதங்கினோடனே சாம்பாருக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் முதல்ல கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அந்த மசாலாவெல்லாம் நல்லா கிளறி விட்டுடலாம். இது லைட்டாக கொதிச்சு வரும். கொதிச்சு வரும்போது இன்னொரு ஒரு செம்பு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வைக்கிற சாம்பார் வந்து ரெண்டு நேரம் நாலு பேர் சாப்பிட்லாங்க, அந்தளவுக்கு வச்சுருக்கேன்.
பாருங்கள், நான் எனக்கு வேணுன்ற அளவு தண்ணி சேர்த்துட்டேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு எடுத்து ஒரு தண்ணியில் கரைச்சி வச்சுக்கோங்க. கடலை மாவு சப்போஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் கடலை பருப்பை எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு அதை மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றி இந்த மாதிரி லிக்விடாக வர்ற வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். இது நம்ம குழம்புல ஆட் பண்ண போகிறோம். குழம்புல இதை ஆட் பண்ண பண்ண கெட்டியாகிட்டே வரும் குழம்பு. அதனால இது கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இப்போ குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி நல்லா கொதிச்சு வரணுங்க. அப்போ தாங்க அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகும். இப்போ இது கொதிக்க கொதிக்க நம்ம க கரைச்சி வச்சுருக்கிற கடலை மாவை இதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிடலாம். இது கெட்டியாக கரைச்சிங்கனாலும் குழம்பு ஊற்றினோன்னே ரொம்ப கெட்டி கெட்டியாக ஒரு மாதிரி திப்பி திப்பியாக நிற்கும். அதனால் தண்ணியாக கரைச்சிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு கையில் கிண்டிக்கிட்டு இன்னொரு கையில் மாவை ஊற்றிக்கிட்டே கிளறுங்க. அப்போ தான் கெட்டி இல்லாமல் வரும். இது ஓரளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எக்ஸ்ட்ராவாக கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி கரைச்சி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். மாவு கரைக்கிறது வந்து உங்களுக்கு வேணுன்ற அளவுக்கு கரைச்சிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் மாவு கடலை மாவு எடுத்திருக்கேன். கடலை பருப்புனா ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி லிக்விடாக வச்சுக்கோங்க. இதை கரைச்சாச்சு. இது இந்த டைமில் உப்பு நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு இது ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விடுங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா இது சீக்கிரமே கெட்டியாயிரும். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கடைசியாக இது கூட வாசனைக்காக கொஞ்சம் புதினாவும் கொஞ்சம் கொத்தமல்லி தலையும் சேர்த்துட்டோன்னா சூப்பரான ஹோட்டல் ஸ்டைல் சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், பருப்பே வேக வைக்காமல் ஒரு சூப்பரான டிஃபன் சாம்பார், அதுவும் பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம செய்து முடிச்சிட்டோம். இது ரொம்ப ஈஸியாகவும் செய்திடலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கோ இல்லை நைட்டு டின்னருக்கோ நம்ம இட்லி தோசை கொடுக்கும்போது பசங்களுக்கு இதை செய்து கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பருப்பு வேக வைக்காமல் செய்கிறதுனால நம்மளுக்கு வேலையும் கொஞ்சம் சீக்கிரம் முடிஞ்சிடும், டைமும் மிச்சமாகும். அதனால் இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட்டும் அருமையாக இருக்குங்க. இந்த சாம்பாரை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நித்தின்ஸ் ஹோம் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.